இருக்குது. அதுல இன்னொரு கேள்வி, அருமையான கேள்வி, பேரறிஞர் அண்ணா பற்றி கேள்வி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை முன்வைத்தவர் யார்? நீ தான் சொல்ற, யாரா? ஆஹ் இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை முன்வைத்தவர் யார் அப்படிங்கிற கேள்வி. யாருங்களா? அண்ணாதுரை அவர்களை பற்றிய கேள்வி. நீ என்ன நினைக்கிற? அண்ணாதுரை அவர்கள்னு எழுதுனா நீ மார்க் மதிப்பெண் போடுவ. ஆனா உண்மையிலே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற முழக்கத்தை முன்வைத்தவர் நம்ம மூதாதை திருமூலர். அதை எடுத்து இவர் சொல்றாரு. இப்ப நான் திருமூலர்னு எழுதுனா மார்க் போட மாட்டேன். ஏய், இந்த தேர்வாணையத்தை ஒரு தடவை தேஞ்ச செருப்பு விளக்கமா இருந்தா எடுத்து வாங்கடா, ஒரு வெளுத்து விட்டுருவோம்டா. டேய் வெளுத்து விட்டுருவோம். அதுல ஏன் வீடு வாச பெருக்கினது வேண்டாம், கக்கூசுல இப்படியே தேய்ச்சி வச்சிருக்க ஒரு கட்டை குட்டை ஈக்கிமா இருக்கும்லடா, அதை வச்சு வெளுத்து. பைத்தியக்கார டேய், பைத்தியக்கார பிள்ளைகளா போங்கடா. டேய் ஒருத்தனை இல்லடா, இவன் ஒவ்வொருத்தனையும் கீழ்ப்பாக்கத்துல சேர்க்கணும்டா நம்ம. டேய் இந்த ஐயா கருணாநிதி சொல்வார்ல, கருணாநிதி சொல்வார்ல, தமிழர்களை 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 என்னை என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் இருடா, பேச விடு, அட பேச விடு, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன். எப்படி அப்படி கவிழ்ந்தவங்க தான் நம்ம. புரியுது உனக்கு? அப்படி கவிழ்ந்தவங்க தான் நம்ம. எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளி நிற்கிறானா, அத்தனை பேருக்கு அரசு வேலை. ஆனால் இந்த வேலைக்கு தான் போவேன்னு என்கிட்ட அடம் பிடிக்கப்படாது. நான் தந்த வேலையை செய்யணும். ஆனால் அரசு வேலை, அரசு வேலை, அரசு வேலை எப்படி கொடுப்ப இப்ப சொல்ல முடியாது, தேர்தல் நேரத்துல போட்டு காட்டுறேன். ஏன்னா அதை இன்னொருத்தன் எங்கேயாவது பேசிட்டே போவேன். என்ன சிரிக்கிற? ஆ பத்து வாரம் காப்பி அடிச்சிருவான்னா சொல்லிடாதேன்றான். டேய் அடிக்கிறானா இல்லையாடா? மாண்புமிக்க தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க. இந்த மாதிரி என்ன பேசுறாங்க? எளிய மக்களுக்காக போராடுவதற்காகவே அதிகாரம் என்று பேசுறாங்க. என் தம்பிக்கு தான் யார் யாரோ தப்பு தப்பா பக்கத்துல இருந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கே பக்கத்துல இருந்து தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க. ஐயா நீங்களாவது ஆளை மாத்துங்கய்யா. இது என்ன இது? ஒரு நாட்டை ஆளுகிற முதிர்ந்த தலைவருடைய கருத்து அது. எளிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்காக போராடவே அதிகாரம். அதிகாரம் எளிய மக்களை, உழைக்கும் மக்களை, பாட்டாளி மக்களை போராடுகிற நிலைமைக்கு தள்ளாதிருப்பதற்கு தான் அதிகாரம். எப்படி நாங்க போராடுகிறோம்? எளிய மக்கள், அதிகாரமற்ற மக்கள், யார் இடத்திலே? அதிகாரத்திடத்திலே முறையிட்டு. ஆனால் அந்த அதிகாரமே எளிய மக்களுக்காக போ